TirupurTalks நேயர்களுக்கு வணக்கம். நான் யாயா நித்யா. கிணத்துக்கடவு காட்டம்பட்டி ரோட்ல வடசித்தூர் பெரிய களந்தையில இருக்கிற பசுமை நகர் கிறிஸ்துமஸ் ஆன இன்னைக்கு டிசம்பர் 25 கிராண்டா லான்ச் பண்ணிருக்காங்க. சார் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம் மேடம். Thank you.
கிராண்டா வந்து நல்லா பிரம்மாண்டமா நீங்க வந்து லான்ச் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பாங்க மேடம்.
உங்களுடைய Smart City promoters உடைய இந்த பசுமை நகர் பத்தி நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, என்ன மாதிரி ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க.
மேடம், ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 ஆஃபர்ஸ் இந்த சைட்ல நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே
இன்னைக்கு தான் லான்ச்சிங் பண்ணியிருக்கோம். 25th launching பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா அம்யூனிட்டிஸ் பண்ணிருக்கோம். இந்த லோ பட்ஜெட்ல எல்லா அம்யூனிட்டிஸுமே பண்ணது வந்து கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஆஃபர் யாருமே கொடுத்தது இல்லை. Smart City promoters தான் கொடுத்துருக்காங்க. DTCP அப்ரூவ்ல இந்த மாதிரி ஆஃபர் யாருமே கொடுத்தது இல்லை. எல்லா அம்யூனிட்டிஸும் நம்ம பண்ணியிருக்கோம். தார் ரோட்ல இருந்து ஸ்ட்ரீட் லைட்ல இருந்து எல்லாமே நம்ம வீடியோல பார்த்தாலே எல்லாத்துக்கும் தெரியும். வேற என்னென்ன உன்னையும் வந்து நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 ப்ராஜெக்ட் எங்கள்கிட்ட இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ண போறோம்.
ஓகே
நெக்ஸ்ட் ஒன்று சூலக்கல்ல ஒன்று பண்ண போறோம். நங்கமத்தில் ஒரு 5-6 ப்ராஜெக்ட் நம்மள்ட்ட இப்போ ரெடியா இருக்கு.
மேடம், பசுமை நகர்ல என்ன ஆஃபர்ஸ் இன்னைக்கு வந்து புக் பண்றவங்களுக்கு என்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க.
மேடம், இன்னைக்கு வந்து புக்கிங் ஆஃபர் 1 lakh கட்டி புக் பண்றவங்களுக்கு வந்து LED TV எல்லாத்துக்கும் கொடுக்குறோங்க மேடம். அது இல்லாம வந்து 8 விதமான குழுக்கள்ல வந்து பிரைஸ் கொடுக்குறோம். இன்னைக்கு புக் பண்றவங்க எல்லாத்துக்குமே குழுக்கள்ல போட்டு 8 பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அது இல்லாம இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சென்ட் 2,10,000 ரூபாய்க்கு போகுதுங்க. ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா 2.5 லட்சமா மாத்துறோம் இந்த லேண்டோட ரேட்டு. அது இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஆஃபர், ஒரு சென்ட் வந்து 2,10,000 போது ஒரு 3 சென்ட் வாங்கினா 1,20,000 ரூபாய் ஒரு ஆளுக்கு வந்து மீதி ஆகும்.
ஓகே.
இன்னைக்கு புக் பண்ணி பண்றவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்கும். அமௌண்ட்டும் ரெடியூஸ் ஆகுது, கிஃப்ட்டுகளும் கிடைக்குது. அது இல்லாம இன்னும் 8 குழுக்கள் பிரைஸும் நாங்க வந்து ஜனவரி 26ல போட்டிருக்கோம். அதுலயும் அவங்க கவர் ஆயிக்குவாங்க.
லான்ச் ஆஃபர்லயே வந்து அவங்க வந்து இன்னைக்கு புக் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தான் ஜாஸ்தி இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பாங்க
ஓகே. பெரிய களந்தையில இருக்கிற பசுமை நகருடைய இந்த ஏக்கருடைய அளவு சொல்லுங்க, எவ்வளவு வீட்டு மனைகள் பிளான் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத சொல்லுங்க மேம்.
மேடம். இப்ப வந்து இதுல 4.25 ஏக்கராங்க சார். அதுல வந்து பாத்தீங்கன்னா 126 சைட் பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு சைட்டும் வந்து பாத்தீங்கன்னா 1.75 சென்ட்ல இருந்து 4 சென்ட் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. 2,10,000 ரூபாய்க்கு இன்னைக்கு லான்ச்சிங் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க மேடம். நம்மளோட சைட் வந்து பாத்தீங்கன்னா 1.75 சென்ட்ல இருந்து 4 சென்ட் வரைக்கும் இருக்கு, அவைலபிள் இருக்கு.
இந்த 2,10,000 ரூபாய்க்கு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குற சைட்ல என்னென்ன பண்ணி தந்திருக்கோம் அப்படின்னா, தார் ரோடு போட்டு தந்துடுறோம், ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துட்றோம், இண்டிவிஜுவல் சைட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் பைப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துட்றோங்க மேடம். நாங்களே வந்து எல்லாத்துக்கும் தண்ணி சப்ளை போர் போட்டு எல்லாமே கொடுத்துருவோம். அதனால உங்களுக்கு தனித்தனியா இண்டிவிஜுவலா போர் போடணும்னு அவசியம் இல்லை. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சைட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் வெளியில போனாலே NH ரோடுங்க. கோவை டு பொள்ளாச்சியும் பல்லடம் டு பொள்ளாச்சியும் இணைக்கிற NH road மேலதான் நம்மளோட சைட் இருக்குங்க. இந்த சைட்ல வந்து வந்து கிட்டத்தட்ட வந்து ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ் வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருந்துட்டே இருக்கும். நம்மளோட சைட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிற பஸ் ஸ்டாப் பேர் பாத்தீங்கன்னா தோப்பு பஸ் ஸ்டாப். பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்குனா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நீங்க வந்து சைட் ரீச் ஆயிக்கலாம். குடியிருக்கிறதுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்ம வந்து இந்த ரேட்ல இந்த சைட்ல செஞ்சு தந்திருக்கோங்க.
Smart City promoters எங்கெல்லாம் இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
சத்தி ரோட்ல போயிட்டு இருக்குங்க சார். நம்ம கோயில் பாளையத்துல இருந்து குன்னத்தூர் ஓரக்கால் பாளையத்துல ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு 5.5 லட்ச ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் DTCP site. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதே ரோட்ல கணேசபுரத்துல பாத்தீங்கன்னா பார்த்தா சவுண்ட்னு சொல்லி ஒன்று போய் பண்ணிட்டு இருக்கோங்க மேம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அன்னூர்ல பிஞ்சமடையில ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ரோடு அதுல ஒன்று போயிட்டு இருக்கு. திருப்பூர் டு பல்லடம் ரோடு ஒரு ப்ராஜெக்ட், நகமத்துல ஒரு ப்ராஜெக்ட் இப்போ போயிட்டு இருக்கு. சூலக்கல்ல ஒரு ப்ராஜெக்ட் இப்போ நம்மளுக்கு போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வடவள்ளி சிட்டிக்குள்ள ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டு இருக்குங்க மேம். கிட்டத்தட்ட 8 ப்ராஜெக்ட் பக்கம் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு.
சார், திருப்பூர் கோயம்புத்தூர் சுத்தி இருந்து வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு Smart City promoters உடைய இந்த பசுமை நகர் வந்து எந்த அளவுக்கு அட்வான்டேஜா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மேடம், இப்போ நெக்ஸ்ட் வீக்லயே நமக்கு வந்து ஒரு சென்ட்டுக்கு பாத்தீங்கன்னா 40,000 ஏறி இருக்குங்க மேம். இப்போ வந்து நம்ம லான்ச்சிங் ஆஃபரா பாத்தீங்கன்னா 2,10,000 கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம நீங்க இப்போ வந்து புக் பண்றவங்களுக்கே வந்து ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா ப்ராஃபிட் இப்பயே வந்துருச்சு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு திருப்பூர் கோயம்புத்தூர் நம்ம அப்ராட்ல இருந்து கூட நிறைய கஸ்டமர் நமக்கு பண்ணிருக்காங்க. அதனால திருப்பூர் கோயம்புத்தூர்ல எல்லாம் நம்ம எந்த சரௌண்டிங்ல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கிட்டத்தட்ட 200% உங்களுக்கு வந்து ஹை தான் ஆகுமோ தவிர லோ ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ள வந்து பில்டிங் வந்துருச்சு. லோ பட்ஜெட்ல பில்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Single BHK 2 BHK பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் BHK பாத்தீங்கன்னா 12.5 லட்ச ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். 2 BHK பாத்தீங்கன்னா 17.5 லட்ச ரூபாய் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உள்ள வந்து இங்க எல்லா அம்யூனிட்டிஸுமே நம்ம பண்ணிடுறோம். இந்த மாதிரி பட்ஜெட்ல லோ பட்ஜெட்ல இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஓகே, பில்டிங் கட்டி குடிவரவங்களுக்கும் ஓகே. இந்த மாதிரி கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல இந்த ரேட்ல யாரும் கொடுத்தது இல்லைங்க மேம்.
ஓகே, சூப்பர். பசுமை நகர் இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க 50-50 ஆஃபர் போட்டிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
மேம், இது வந்து ஒரு பெஸ்டான ஆஃபர். இந்த சிபில் ப்ராப்ளம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு லேண்ட் வாங்க முடியாம நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து DTCP அப்ரூவ்ட்ல இந்த மாதிரி ஒரு 50-50 ஆஃபர் வந்து கோயம்புத்தூர் சரௌண்டிங், திருப்பூர் சரௌண்டிங்ல நம்ம யாருமே இந்த வந்து DTCP site கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஸ்மார்ட் சிட்டி ப்ரமோட் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பார்ட் பேமெண்ட் இப்போ வந்து ஒரு 5 லட்ச ரூபா ஒரு சென்ட் வாங்குற சைட் வாங்குறாங்கன்னா ஒரு 2.5 லட்ச ரூபா இருந்தா போதும். 2.5 லட்ச ரூபா 11 மாசம் டைம் தரோம், வட்டியே இல்லாம.
வட்டியே இல்லாம நம்ம வந்து ஒரு லோன் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
எந்த டாக்குமெண்ட் ப்ரூஃப் எதுவுமே தேவையில்லை. ஆதார் கார்டு மட்டும் இருந்தா போதும்.
ம்
11 மந்த்ஸ் டைம் தரோம். அவங்களோட டாக்குமெண்ட் மட்டும் நம்மள்ட்ட இருக்கும். மீதி வந்து பாத்துட்டீங்கன்னா அவங்க 11 மந்த்ஸ்ல கட்டி மாசம் மாசம் 5000 ரூபா கட்டிக்கலாம், இல்ல 10,000 ரூபா கட்டிக்கலாம்.
ம்
அவங்க எப்படி சௌகரியமா கட்டிக்கலாம். 11 மந்த்ஸ்ல க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். டாக்குமெண்ட் மட்டும் எங்கள்கிட்ட இருக்கும். டாக்குமெண்ட் அவங்க பணம் கட்டின டாக்குமெண்ட் நாங்கள் அவங்களுக்கு இது ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
அவங்க நேம்லயே கிரயம் பண்ணிருப்பீங்க,
அவங்க பேர்லயே பார்ட் அமௌண்ட் கட்டும் போது கிரையம் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. அந்த டாக்குமெண்ட் வச்சிருப்பீங்க, முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க,
11 மந்த்ஸ்க்குள்ள அவங்க எப்படியோ அதை வந்து கொடுத்துக்கலாம் இல்லையா, Without interest.
பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஃபுல் பேமெண்ட் கட்டி கிரையம் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரைய செலவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
அது இல்லாம நம்ம ஃபுல் பேமெண்ட் கட்டி பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா கிரைய செலவு ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ 50-50 ஆஃபர்ல வரவங்களுக்கு கிரைய செலவு ஆஃபர் கிடையாது.
ஓகே,
நம்ம கிரைய செலவு கஸ்டமர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா,
ஓகே, நீங்க ஒரு பேஸ்டான ஒரு எது பண்ணா சரியா இருக்குமோ அந்த மாதிரி தான் நீங்க வந்து அந்த ஆஃபருமே டிசைன் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க
அவங்களுக்கும் பெனிஃபிட், அவங்க ரொம்ப வந்து வர கஸ்டமருக்கும் பெனிஃபிட் ஆகணும்.
மேம். இந்த சரௌண்டிங்ல திருப்பூர் கோயம்புத்தூர் சரௌண்டிங்ல யாருமே பண்ணதில்லை இந்த ஆஃபர்.
ஓகே
நீங்க எத்தனையோ வீடியோ யூடியூப்ல நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இந்த மாதிரி ஆஃபர் யாருமே கொடுத்தது இல்லை.
ஓகே சார், லேண்ட் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பேங்க் லோன் அந்த சப்போர்ட்டுங்கிறது வேணும். அது உங்க சைட்ல இருந்து நீங்க எவ்வளவு தூரம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவீங்க?
கண்டிப்பா மேடம் 90% சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே
என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பில்டிங்க்குலாம் 90% பண்ணி கொடுத்துறோம். லேண்டுக்குன்னு பாத்தீங்கன்னா 75% பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே
நம்ம எல்லா பேங்க்லயுமே டைப் இருக்கு. ஆக்சிஸ் பேங்க்ல இருந்து இந்தியன் பேங்க்ல இருந்து எல்லா பேங்க் கிட்டத்தட்ட நம்மள ஒரு 25 பேங்க் எல்லாமே டைப்ல இருக்கு.
ம்
எந்த பேங்க்ல வேணுமோ அதை நாங்க பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே ஓகே, அந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு.
தாராளமா பண்ணலாம்,
ஓகே, லேண்ட் வாங்கணும்னு நினைச்சிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு நீங்க ஃபுல் சப்போர்ட் நீங்க பண்ணி தரீங்க.
கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம்.
மேடம், பசுமை நகர்ல நீங்க ஒன்லி லேண்டா தான் சேல் பண்றீங்களா இல்ல வீடாவும் நீங்க கட்டி தரதுக்கு அந்த மாதிரி பிளானிங்கும் வச்சிருக்கீங்களா?
மேடம் லேண்ட் வேணுங்கிறவங்களுக்கு லேண்ட் கொடுத்துட்றோங்க மேடம்.
ஓகே
பில்டிங் வேணும்னு கேட்குறவங்களுக்கு பில்டிங் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே, இப்போ பில்டிங்னா அவங்களுக்கு எப்படி கேக்குறாங்க அந்த மாதிரி கட்டி தர மாதிரியா இல்ல நீங்க உங்களோட பிளான்ல கட்டுற மாதிரியா எப்படி இருக்கு?
பில்டிங் நாங்கள் வந்து பிளான் வச்சிருக்கோம், ரெடிமேட் பிளான் இருக்கு.
ஓகே,
அதுல என்னென்ன பட்ஜெட்ல வரும் அப்படிங்கறது வச்சிருக்கோம். அது இல்ல கஸ்டமருக்கு எப்படி வேணும்னு ரெக்குயர்மெண்ட் கேட்குறாங்களோ அது மாதிரியும் பண்ணி கொடுத்துருவோம்.
அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். 1 BHK 2 BHK அப்படின்னா என்ன மாதிரி நீங்க பிரைஸ் பண்ணிருக்கீங்க மேம்?
மேடம் இப்போ 1 BHK வந்து பார்த்தீங்கன்னா 12.5 லட்சத்துக்கு பண்ணி தந்துட்டு இருக்கோங்க மேடம்.
Okay
2 BHK வந்து பார்த்தீங்கன்னா 17.5 லட்சம் வரைக்கும் பண்ணி தரோம்.
ஓகே
அது இல்லாம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரூம்ஸ் வேணும்னு கேட்குறாங்கன்னா கஸ்டமரோட இன்ட்ரெஸ்ட் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் பிளான் எல்லாமே கொடுத்துருவோம்.
ஓகே
அது இல்லாமல் ஆல்டர்னேட் பண்ணி தர சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. இப்போ பில்டிங்கா நீங்க பண்ணி தரீங்கிறப்ப எந்த மாதிரி பேங்க் லோன் பர்சன்டேஜ் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க?
பில்டிங்க்கு வந்து 90% வரைக்கும் எல்லா பேங்க்லயுமே சப்போர்ட் பண்றாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் வந்து எல்லா பக்கம் எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த லேண்டுக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாமே ஃபுல் சப்போர்ட் பண்ணி தரோம் கஸ்டமருக்கு.
சரிங்க, சைட் புக் பண்றவங்களுக்கு நீங்க குழுக்கள்ல வந்து எக்ஸைட்டிங் பிரைஸ் எல்லாம் போட்டிருந்தீங்க, நான் முன்னாடி பார்த்தேன்.
ஆமா ஆமாங்க,
அதுல வந்து ஒரு லேண்டே நீங்க குடுக்குற மாதிரி போட்டிருந்தீங்க.
கண்டிப்பா
அது எப்படி பாசிபிள்? இந்த மாதிரிலாம் அனௌன்ஸ்மெண்ட் வருமான்னு தெரியல. எப்படி ஒரு லேண்டே நீங்க குழுக்கள்ல குடுக்கறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க?
மேடம். நம்மளது பாத்தீங்கன்னா சைட்டு வந்து 1.5 சென்ட்ல கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா மதிப்புள்ள சைட்டை நம்ம வந்து ஒரு கிஃப்டா கொடுக்குறோம்.
ஓகே
எப்படின்னு பாத்தீங்கன்னா குழுக்கள் நம்ம ஒரு 8 ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம்
சைட்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸா வந்து பாத்தீங்கன்னா சைட் ஒன்று கொடுக்குறோம். 1.5 சென்ட்ல எங்களோட ப்ராஜெக்ட்ல ஒரு சைட் ஒன்று கொடுக்குறோம்.
ஓகே, பிரைஸே அதான்.
ஃபர்ஸ்ட் பிரைஸே குழுக்கள் ஒரு சைட்டு எல்லாம்.
குலுக்கல் அதான்.
அது எப்படி கொடுக்குறோம்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஜனவரி 26ஆம் தேதி அந்த குழுக்கள் நாங்க வச்சிருக்கோம்.
ஓகே.
அந்த 26ஆம் தேதிக்கு வந்து எல்லா கஸ்டமருமே மேக்சிமம் இப்போ வந்து எங்களுக்கு 50 புக்கிங் ஆயிருச்சு.
ஓகே.
மீதி இன்னைக்கு வரைக்குமே ஒரு 50 புக்கிங் ஆயிருச்சு.
ம்.
மீதி இருக்கிற ஒரு 70 சைட்டை வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ஜனவரி 26ஆம் தேதிக்குள்ள ரிஜிஸ்ட்ரேஷனே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இப்போ 126 சைட்டுமே ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆனவங்க எல்லாருமே அந்த குழுக்கள்ல வந்துருவாங்க மேம்.
ஓகே. ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு. அதே மாதிரி செகண்ட் பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூட்டி ஒன்று கொடுக்குறோம்.
Okay. ஓகே.
தேர்ட் பிரைஸா பாத்தீங்கன்னா உட்டன் ஃபர்னிச்சர் செட்டு கொடுக்குறோம். அது காம்போவோ எல்லாமே வந்துடும். கட்டில், பீரோ அந்த மாதிரி செட் எல்லாமே கொடுத்துறோம். ஃபோர்த் பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வாஷிங் மிஷின் கொடுத்துறோம். ஃபிஃப்த் பிரைஸா LED TV கொடுத்துறோம்.
ஓகே.
சிக்ஸ்த் பிரைஸா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
கிரை செலவு ஆஃபர் நம்ம 30,000 ரூபா வரும். கிரை செலவு ஆஃபர் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay.
உடனடியாக கிரையம் பண்றவங்க எல்லாமே கிரை செலவு ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது போக கிரையம் பண்ணவங்க எல்லாமே 20 கிராம் காயின் கொடுத்துட்டு இருக்கோம். வெள்ளி காயின் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிஃப்ட் வவுச்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay. ஓகேங்க மேம். ஜனவரி 26ஆம் தேதி குழுக்கள்ல வந்து எடுத்து 5 பேரை நீங்க செலக்ட் பண்ணி குழுக்களை வந்து எக்ஸைட்டிங் பிரைஸ் கொடுக்குறீங்க. ஃபிஃப்த்தா வரவங்களுக்கு LED TV வரைக்கும் நம்ம பிளான் பண்ணிருக்கோம்.
ஆமாங்க மேடம்.
அந்த குழுக்கள் இல்லாம கரையம் பண்ணவங்களுக்கு வேற ஏதாவது நீங்க ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி கிஃப்ட் ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்க மேடம். கண்டிப்பாங்க மேடம்.
Okay.
குழுக்கள்ல விழாம கிரையம் பண்ணி முடிச்சிருக்கோங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு 20 கிராம் வெள்ளி காயின் வந்து நம்ம கிஃப்டா கொடுக்குறோங்க மேடம். அது இல்லாம அவங்க எல்லாத்துக்குமே ஆல்ரெடி கிரைய செலவு நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay. ஓகே.
அது இல்லாம இது எல்லா வெள்ளி காயினும் கொடுத்துறோம் மேடம்.
ஓகே, சூப்பருங்க. இந்த குழுக்கள் பிளான் எல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும்.
ஆமா
ஜனவரி 26ஆம் தேதி வரைக்கும் இன்னும் நீங்க பசுமை நகர்ல வந்து அந்த புக் பண்ணி இருக்கிறவங்களுக்கான எக்ஸைட்டிங் பிரைசஸ், அவங்களுக்கான பெனிஃபிட் அப்படிங்கறது அதிகமா கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதான் இந்த குழுக்கள் எல்லாம் பாக்குறப்ப அவங்களுடைய அந்த பிரைஸ் எல்லாம் பாக்குறப்ப நீங்க ஒரு நீட்டா பிளான் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க மேடம், கண்டிப்பா
உடன் செட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், LED TV, இந்த ஸ்கூட்டி, இதெல்லாம் வந்து நிச்சயமா இங்க பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா ஹாப்பியா இருக்கும்.
கண்டிப்பாங்க மேடம்.
கிணத்துக்கடவு காட்டம்பட்டி ரோடு வடசித்தூர் பெரிய கலந்தியில Smart City promoters உடைய பசுமை நகர்ல கிராண்ட் ஓப்பனிங் வீடியோ தான் இப்ப நீங்க பாத்தீங்க. இங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜனவரி 26 வந்து இங்க வந்து புக் பண்ணவங்களுக்கான குலுக்கல் முறையில எக்ஸைட்டிங் பிரைஸ் அப்படிங்கிறது எல்லாமே பிளான் பண்ணிருக்காங்க. நீங்க இந்த சைட் வந்து விசிட் பண்ணி பாருங்க. Smart City promoters அவங்களுடைய மத்த ப்ராஜெக்ட்ஸ் பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கேயும் போலாம். உங்க ஏரியா பக்கத்துல இருக்கிறதால நீங்களும் வந்து என்கொயர் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச இடத்த வந்து நீங்க வாங்கலாம். இது போன்ற வீடியோக்களுக்கு Tirupur Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.